தமிழர் கட்சி உரிய வழி என்று தமிழர் மீட்பு காலத்தில் இருந்து நான் தமிழர் கட்சியில் இணைந்திருக்கக்கூடிய அன்பு அண்ணன் கரிகால் பாண்டியன் தொடர்ந்து பேசுகிறார் இந்த தமிழர்களாக அடையாளப்படுத்தி தமிழ் தேசிய விடுதலை என்பது தமிழர்களுக்கான அரசு என்று எம்மை வழி நடத்தும் தாய்புலி என் அண்ணன் செந்தமுலன் சீமான் அவர்களுக்கு முதல் வணக்கமும் என் உற்றார் உறவினர்கள் என் அண்ணன் தம்பிகள் அனைவருக்கும் என் மாலை நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என் கூறிய உறவுகளே தேவேந்திரகுல வேளாளர்களே பட்டியலில் இருந்து எங்களை வெளியேற்றி என்ற முழக்கம் ஏறத்தாழ இது ஒரு நூறாண்டு கால போராட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தேவேந்திரகுள திருக்குள பள்ளன் என்ற பிற்படுத்தப்பட்ட சமூகமாக அறியப்பட்ட இந்த மருதநில குடிகளை இந்த தாழ்த்தப்பட்ட பட்டியலில் சேர்க்கும் பொழுது ஆம்பூரை சேர்ந்த ஏ ஜி சீனிவாசன் பிள்ளை அவர்கள் தேவேந்திரகுல வேளாளர்களை பட்டியலிருந்து அவர்களை இணைக்க கூடாது என்று இன்று ஆண்டு காலத்திற்கு பிறகு இந்த போராட்டம் இன்னும் கடந்து போராடிக் கொண்டிருக்கிறது உறவுகளே சுதந்திரத்திற்கு வித்திட்ட காங்கிரஸ் கட்சி தேவேந்திரகுல வேளாளர் பட்டியல் வெளியேற்றத்தை கடந்து போது புரட்சிக்கு வித்திட்ட கம்யூனிஸ்ட் கட்சிகள் இந்த குல வேளாளர் பட்டியல் வெளியேற்றும் என்ற முழக்கத்தை கடந்த போது பகுத்தறிவு சமூக நீதி திராவிட சித்தாந்த பேசிய கூட்டம் இந்த தேவ

உலகத்தில் பிரகடனப்படுத்தியது நாம் தமிழர் கட்சி உறவுகளே ஒரு மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாக மத்திய அரசு ஒரு கோப்பு அனுப்புகிறது பன்னெண்டு காலமாக இந்த மண்ணில் தேவேந்திர தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் பட்டியலில் இருந்து எங்களை விடுதலை செய்ய வேண்டும் என்ற அழுத்தம் வருகிறதே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த முதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு கோப்பு அனுப்புகிறது அதற்கு அவர் பதில் சொல்லுகிறார் இருப்பதால் தான் கொஞ்சம் கொஞ்சம் தொழில் செய்கிறார்கள் அவர்களுக்கு சலுகை என்பது எஸ் இல் தான் அவர்களுக்கு சலுகை கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் இந்த என்ற சாதி அவர்களுக்கு தனி தொகுதி இருப்பதால் தான் சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் அவர்களுடைய அந்த சமூகத்தினுடைய கோரிக்கைகள் ஒழிக்கும் ஐயா கருணாநிதி பெற்றெடுத்த முதல்வன் ஐயா ஸ்டாலின் சொல்லுகிறார் பெரியார் கண்ட கனவு அந்த சமத்துவபுரம் அந்த சமத்துவ இந்த பள்ளர்களுக்கு வீடு கட்டி கொடுத்தது இந்த திராவிட பாரம்பரியம் என்று இந்த மத்திய அரசுக்கு அந்த கோப்பை அனுப்புகிறது என் கூறிய உறவுகளே கருணாநிதி முதல்வன் ஐயா ஸ்டாலின் அவர்களே நீங்கள் எனக்கு வீடு கட்டுக் கொடுத்தீர்கள் நாடு நாடு இது என்னுடையது இது என்னுடைய நாடு நீ எனக்கு வீடு கட்டி கொடுத்த காட்டை கலனையாக்கி கல்லுக்குள் நீர் குளிர்ந்து ஏறு கொண்டு ஏறு போட்டு உளவாண்மை செய்த கூட்டம் அச்சம் தவிர்த்து ஆண்மை தவறாமல் ஏறுபோல் நடந்து கொடுமையை எதிர்த்து நின்று சரித்திர தேர்ச்சி கொண்டு சாவதற்கு அஞ்சாமல் செய்வதை துணிந்து செய்து சொல்வதை தெளிந்து சொல்லி நெற்று சுருக்கிடாமல் நேர்விட பேசி நைய புடைத்த தண்டைமான் தகைமான் குடிம்பி வழிவந்த தேவேந்திர குல வேளாளர் தாழ்ந்த சாதி நீ கக்குசில் ஒளிஞ்சு வந்த இசை இசைவேளாளர் உயர்ந்த சாதியாடா அடிப்படை மாற்றம் எல்லாம் மாறும் நாம் தமிழர் கட்சி அரசு ஆளும் அன்று வெள்ளும் பத்தியல் உடையும் இது இரண்டாயிரத்தி பதினொன்று ஏன் பட்டியல் வெளியேற்றும் என்பதை சமூகங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் கஸ்தூரி எழில் முதல்வனுடைய குறை இங்கே யாரும் மறந்திருக்க முடியாது இந்த சுருளியாற்றிலே இந்த பகுதியிலே பள்ளன் என்று சொன்னதற்காக அவருடைய உறுப்பு அறுக்கப்பட்டது அவருடைய மாறுபட்டு அறுக்கப்பட்டது அவருடைய கொதவலை அறுக்கப்பட்டது கொடூரமான கொலை கொடூரமான கொலை கீழவே நீதிமன்றத்தில் தூக்கு தண்டனை கிடைத்தது உயர் நீதிமன்றத்தில் தொடரும் என்று அந்த வந்து உத்தரவிட்ட பொழுது உச்ச நீதிமன்றத்தில் அவர்களை விடுதலை செய்தது எல்லை

அந்த தமிழ் சுவாசனைக்கு தாய்மொழி பப்பம் இடைப்பட்டு என்ன காதலுக்கு என்ன காரணத்திற்காக அந்த கொலை நடக்கப்பட்டது நண்பர்கள் மக்களே எதற்காக நடக்கப்பட்டது என் அன்பு அன்பு கூறிய பொருமக்களு இந்த சமூகத்தில் சுபாசனையுடைய தம்பி அந்த சுருஜித் என்பவரே கம்யூனிஸ்ட் கட்சிகள் சொன்னது இது ஆனவ கொலை என்று பகுத்தறிவு பேசிய கூட்டம் சொன்னது இது ஆணவ கொலை என்று தற்கொலை இந்த திராவிட கட்சிகள் சொன்னது இது ஆணவ கொலை என்று ஆனால் இது கொலை அல்ல இந்த இடத்திலே நாங்கள் திராவிட கட்சியால் நடத்தப்பட்ட திராவிட படுகொலை என்பதுதான் வரலாற்று உண்மை இதே வரலாற்று உண்மை சுற்றி தந்த கொலைகாரனாக ஆக்கப்பட்டார் இந்த நெல்லின் மக்களை தாழ்ந்தவனாகவும் ஒடுக்கப்பட்டவனாகவும் வஞ்சிக்கப்பட்டவனாகவும் அவனை கட்டமைத்தது இந்த திராவிட பாரம்பரியம் அவனை குலகாரனாக்கியது இந்த பாரம்பரியம் குற்றவாளி என்பவன் சுருச்சி தல்ல குற்றவாளி என்பவன் இந்த திராவிட கூட்டம் இந்த திராவிட கூட்டத்தை அடியோடு வேறாமல் இந்த தண்ணினை பகை என்பதை நாம் முடிவுக்கு கொண்டு வர முடியாது அதற்கான ஆயுதம் இன்று நாம் தமிழர் என்ற ஒரு ஒற்றை நோக்கம் ஒரு வரலாறு அந்த படிப்பனை தான் வரலாற்றை விடுதலை செய்யும் என் என் உறவுகளே அண்ணன் செந்தமலன் சீமானவர்கள் நூறாண்டு கால போராட்டத்தை தேவேந்திரகுல வேளாளர் என்ற முழக்கத்தை முன்வைத்து போராடும் பொழுது இங்கு தமிழர்கள் நிறுத்தக்கூடாது என்ற ஒரு சதி இங்கே நடக்கிறது எங்க அண்ணன் குரவனுக்கான வாழ்வியல பேசும்பொழுது இடையர்களுக்கான வாழ்வியல பேசும்பொழுது கல்லவிறக்கும் போராட்டத்தை எடுக்கும் பொழுது ஒரு கூட்டம் சொல்லுது நீ ஒரு அருவாளோட வந்தேன்னா நான் நூறு அருவாளோட வருவேன் முதல்ல உன் மகன் அருவாளர் எடுத்துகிட்டு வர சொல்லு உன் மகன் அருவாளாக இருந்துட்டு வர சொல்லு இன்று நடந்த இந்த கூட்டத்தில் சிவப்பு பச்சை கொடி வரன கொடியை இருந்துட்டு யாரும் வரக்கூடாது இங்கே இந்த கூட்டத்தை நடத்தக்கூடாது

ஒரு தொகுதியில நீ டெபாசிட் வாங்கிட்டு நீ வா நாம நம்ம கட்சி நீ போற சொல்லி நீ பாப்போம் நீ பாப்போம் நீ மருத்துவர் கிருஷ்ணசாமி சக்கிலியர் சமூகம் அவருடைய மனைவி மலையாளி அவருடைய மக மலையாளத்திலங்க அவருடைய மக மலையாளிக்கு கொண்டு கொடுத்துருக்க ஓ மருமக குஜராத்தி என்ன உழைக்கிறது தேவேந்திர குல மக்களுக்காரா இது என்னடா காலக்கொடுமையா இருக்கு இது என்ன காலக்கொடுமை அடிச்சு விரட்டுவோம் இந்த மண்ணில் தேவேந்திர குல வேளாளர் சமுதாயம் நாம் தமிழர் கட்சியை கரமாக நின்று தூணாக நின்று போராடுவோம் எங்க அண்ணனுடைய கெண்டக்கால் மயிர கூட கொடுக்க முடியாது நீ பார்த்து கெண்டக்கால் மயிர கூட முடியாது ஆயிரக்கணக்கான வேறு இந்த மண்ணில் நிக்கிறான் உன்னால என்ன செய்ய முடிச்சு

தமிழ் சமூகத்துக்கு எதிரே அவனை கட்டமைக்கிறார் அது நாங்க பார்த்து பேசி முடிக்கிற விஷயம் தான் என்ன பிரச்சனை என்பது நாம் தமிழர் கட்சி அரசியலுக்கு வரும்போது அதிகாரம் வரும்போது நாங்க வெல்லுவோம் இடைப்பட்டு நீ யாரா நீ யார் எங்களுக்கான அரசியல் வரும் எங்களுக்கான அதிகாரம் வரும் நாம் தமிழர் கட்சி ஆட்சி அதிகாரம் வரும் பொழுது பட்டியல் வெளியேற்றம் என்பது உடைத்தே தீர்வோம் அதற்காக கலந்தாடுவோம் நாம் தமிழர் நன்றி வணக்கம்